kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு தானே ஆசைப்பட்டோம் பாலகுமாராஸ் அப்படின்ற மாதிரி தான் ஒரு நியூஸ் அப்டேட் வந்திருக்கு. எஸ், விஸ்வாசம் படத்துல அஜித் சாருக்கு யார் பாரா, யார் ஸ்டாரிங் பண்றாங்க அப்படின்னா lady super star Nayanthara ma'am அவங்க தான் இப்போ இந்த படத்துல கமிட் ஆயிருக்காங்க. சோ இது உண்மையான news அப்பா அப்படின்னா நிச்சயமா இது 100% 100% உண்மையான ஒரு news தான். நயன்தாரா மேம் தன்னுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போஸ்ட் பண்ணிருக்காங்க. Hashtag Viswasam and this is gonna be a super special அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டாக் நயன்தாரா வித் அஜித் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Ajith is my all time favourite actor அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி ஃபேன்ஸ் சொல்லிட்டு ஹேஷ்டாக் போட்டிருக்காங்க. சத்யஜோதி பிலிம்ஸ் தங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல என்ன ட்வீட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, we are proud to have Nayanthara on board as a heroine for Viswasam அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சிவா, அப்புறம் ஹேஷ்டாக் அஜித் குமார், சுரேஷ் சந்திரா சாருக்கு டேக் பண்ணிருக்காங்க. சோ இது எல்லாமே வந்துட்டு ப்ரொடக்ஷன் கம்பெனி சார்பில் டேக் பண்ணிருக்காங்க. அஜித் சாருடைய பர்சனல் PRO அவர்கள் சுரேஷ் சந்திரா அவர்கள் தன்னுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போஸ்ட் பண்ணிட்டாங்க. Proud to announce hashtag Nayanthara as a heroine of Viswasam movie அப்படின்னு போயிருக்காங்க. இந்த news உண்மையான news, கேட்கும் போது பயங்கர ஹாப்பியா இருக்கு. சோ இப்பயே ட்ரெண்டிங் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் சோசியல் மீடியால. சோ தல ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கர சூப்பர் டூப்பர் ஹாப்பியா இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிவா அவருடைய இயக்கத்துல அஜித் சாருக்கு இது 4வது படம். வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம். அஜித் சாருக்கும் நயன்தாரா மேம்க்கும் இது 4வது படம் சேர்ந்து நடிக்க போறாங்க. என்னென்ன படங்கள் இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்காங்க அப்படின்னா, பில்லா, ஏகன், ஆரம்பம், இப்ப 4வது படமா விஸ்வாசம் கமிட் ஆயிருக்காங்க. சோ ஒட்டுமொத்த தல ஃபேன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா தான் அமைஞ்சிருக்கு. சோ பயங்கர எக்ஸைட்டடா இருக்கு. சோ அடுத்தடுத்த அபிஷியலான நியூஸ் அப்டேட் என்ன வரப்போகுதுன்னு தெரியல. யார் மியூசிக் டைரக்டர்னு சொல்லிட்டு சீக்கிரமே போஸ்ட் பண்ணிடுவாங்க. சொன்ன மாதிரியே பிப்ரவரி 22 ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 5 மாசத்துக்குள்ள ஷூட் எல்லாமே முடிச்சுட்டு இந்த தீபாவளி நிச்சயமா தல தீபாவளியா தான் இருக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, நயன்தாரா ஃபேன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட். சோ இப்போ என்ன நான் நியூஸ் அப்டேட் சொல்ல போறேன் அப்படின்னா, after the huge success of Aramm, KJR studios production கம்பெனியுடைய 3வது படத்தை லேடி சூப்பர் ஸ்டார் வச்சு தான் தயாரிக்க போறாங்க நயன்தாரா மேம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த படத்தினுடைய டைரக்டர் யாரு அப்படின்னா, ஸோ சென்சேஷனான ஷார்ட் ஃபிலிம்ஸ் கொடுத்துருக்காங்க ரீசெண்டா, லட்சுமி படம், அதுக்கப்புறம் இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்க மா படம். அந்த படத்தினுடைய டைரக்டர் சர்ஜுன் தான் நயன்தாரா மேம் வச்சு ஒரு படம் பண்ண போறாராம். ஸோ அந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஹாரர் ஃபிலிம் அப்படின்னுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. ஸோ இந்த இது கேட்கும் போது, ஏன்னா லட்சுமி அண்ட் then மா இந்த படத்தினுடைய டைரக்டர் சர்ஜுன் வந்துட்டு பயங்கர சூப்பரான ஷார்ட் ஃபிலிம். ஸோ அந்த படம் பார்க்கும்போது விஷுவலைஸ்டா இருக்கட்டும், டெக்னிக்கலா இருக்கட்டும், பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு படம் தான் கொடுத்திருக்காரு. சோ அவர் நயன்தாரா மேம் வச்சுட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ராடக்ட் தான் கண்டிப்பா ரிலீஸ் பண்ணிடுவாருன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சோ இப்படி டபுள் சூப்பர் news தான் இன்னைக்கு ஈவினிங் அப்டேட் ஆயிருக்கு. சோ இந்த வீடியோஸ் பத்தி உங்களுடைய கருத்துக்கள், அதாவது தல படத்துல நயன்தாரா மேம் கமிட் ஆனதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் நீங்க ஏதாவது தெரிவிக்கணும்னா கீழ இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்றத சொல்லிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then எல்லாருமே ஹேஷ்டாக் போட்டு வைரல் பண்ணுங்க. ஸோ சோஷியல் மீடியால சூப்பர் டூப்பரா செலிப்ரேட் பண்ணுங்க தல ஃபேன்ஸ் எல்லாருமே, அண்ட் then Nayanthara fans எல்லாருமே காமனா ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு தெரிவிச்சுட்டு அடுத்தடுத்த விஸ்வாசம் வீடியோ பத்தின அப்டேட்ஸ் தொடர்ந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டே இருப்பேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.